கங்கனபதயே நமஸ்ரீகுருபியோ நம நவம்பர் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஸ்வாவசம் மாதம் துலா மாசம் ஆஸ்வின ஐப்பசி இருபத்தி ஏழாம் தேதி பிறை தேய்பிரை கிருஷ்ணபக்ஷம் பருவகாலம் மற்றும் அயனம் ரிது ஷரத் ரிது கூதிர்காலம் இலையுதிர்காலம் அயனம் அயனம் சூரியோதயம் காலை ஆறு ஏழு சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து முப்பத்தி ஒன்பது திதி கிருஷ்ணபக்ஷ நவமி இரவு பதினொன்று முப்பத்தி நான்கு வரை அதன் பின்னர் தசமி நட்சத்திரம் மகம் இரவு ஏழு முப்பத்தி எட்டு வரை அதன் பின்னர் பூரம் யோகம் பராமயம் காலை ஆறு ஐம்பத்தி ஏழு வரை அதன் பின்னர் மாகேந்திரம் கரணம் தைதொழை காலை பதினொன்று பதினொன்று வரை அதன் பின்னர் கரசை இரவு பதினொன்று முப்பத்தி நான்கு வரை அதன் பின்னர் வனசை வாரம் வியாழக்கிழமை குருவாரம் பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு ஐம்பத்தி இரண்டு முதல் ஆறு ஏழு வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஐந்து முப்பத்தி ஒன்பது முதல் ஆறு ஐம்பத்தி நான்கு வரை சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று முப்பது முதல் பன்னிரண்டு பதினைந்து வரை அமிர்த காலம் மாலை ஐந்து இருபத்தி ஒன்று முதல் ஏழு ஒன்று வரை பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு முப்பத்தி நான்கு முதல் ஐந்து இருபத்தி இரண்டு வரை விஜய முகூர்த்தம் பிற்பகல் ஒன்று நாற்பத்தி ஒன்பது முதல் இரண்டு முப்பத்தி ஐந்து வரை கோதூளி முகூர்த்தம் மாலை ஐந்து முப்பத்தி ஒன்பது முதல் ஆறு நான்கு வரை நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று இருபத்தி எட்டு முதல் பன்னிரண்டு பதினெட்டு வரை சூரிய ராசி சூரியன் துலாம் ராசியில் சந்திர ராசி முழு தினமும் சிம்மம் நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை கௌரி நல்ல நேரம் மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை ரகுகாலம் பிற்பகல் ஒன்று பதினெட்டு முதல் இரண்டு நாற்பத்தி நான்கு வரை யமகண்டம் காலை ஆறு பத்து முதல் ஏழு முப்பத்தி ஆறு வரை குளிகை காலை ஒன்பது ஒன்று முதல் பத்து இருபத்தி ஏழு வரை வியாழக்கிழமை வாரசூலை தெற்கு தென்கிழக்கு இருபது நாழிகை பரிகாரம் தைலம் எண்ணெய் வியாழக்கிழமை சுபகோரை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை குருகோரை காலை ஒன்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை சுக்கரன் புதன் மற்றும் சந்திரகோரை பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை குருகோரை மாலை நான்கு மணி முதல் ஏழு மணி வரை சுக்கரன் புதன் மற்றும் சந்திரகோரை செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் மேலூரை காண கடன் தீர்க்க மற்றும் வஸ்திரம் வாங்க திதேஷ் ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ரா ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரியசித்திஸ் பஞ்சாங்க பலமுத்தமம் திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும் கொழமையை அறிவதால் ஆயுள் வளரும் நக்ஷத்திரம் பாபங்களில் சிறிது குறையும் யோகம் அறிவதால் ரோகம் விலகும் கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும் சங்கல்பம் ममोपात समस्तधुरितक्षयत्वारा श्रीपरमेश्वरप्रीत्यर्थं श्रीमन्नारायणप्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते अद्य ब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वदमन्मन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे ಬರದಕಂಡೇ ಮೇರೋ ದಕ್ಷಿಣೆ ಸಹಾಪ್ತೆ, ಸಹಸ್ ವರ್ಧಮನೆ ವ್ಯವಹಾರಿಕೆ ಪ್ರಭವಾತಿ ಷಷ್ಟಿ ಸಂವತ್ಸರ ಮಧ್ಯೆ ವಿಶ್ವಸೋ ನಾಮ ಸಂವತ್ಸರೆ ದಕ್ಷಿಣಾಯ ಶರತ್ದೌ ತುಲೆ ಕೃಷ್ಣಪಕ್ಷೇ ನವಮ್ಯ ಶುಭದಿ வாசர குரு வாசர வாசரக்தாம் மகநத்திரயுக்தாயாம் அதன் பின்னர் பூர்வபல்குனி நக்ஷத்திரயுக்தாயாம் பிரம்ம நாமயோகயுக்தாயாம் அதன் பின்னர் இந்திர தைதள நாம கரணயுக்தாயம் அதன் பின்னர் கரஜ एवंगुन, सकल विशेषण सकलविशेषणविशिष्टायाम् अस्यां वर्धमानायां शुभदिदौ अस्माकं सर्वेषां सककुटुम्बानां वीर्य विजय आयुर् आरोग्यम् अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवाससिद्ध्यर्थं मम इष्टकाम्यपाल सिद्ध्यर्थं मम व्यवहार उद्योग अभिवृद्धि सिद्ध्यर्थं समस्तमङ्गलव्याप्त्यर्थं शरीरे वर्धमानकालवर्धिष्यमान सकलरोगपरिहारद्वार क्षिप्र आरोग्यसौख्यं सिद्ध्यर्थं सद्गुरूणाम् अनुग्रहसिद्ध्यर्थं कुलदेवता अनुग्रहसिद्ध्यर्थं गृहस्य आराध्यमान देवताप्रसादसिद्ध्यर्थम् ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमाधाय पूर्णमेवावशिष्यते ॐ शान्ति शान्ति शान्तिः